வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். மாலை வேலை முடிந்து ரோஜா வீட்டிற்கு வந்தாள். கங்காவும் யமுனாவும் பேசிக் கொண்டிருந்தனர். ரோஜா வந்தவுடன், அக்கா இருங்க, நானும் முகங்கை கால் கழுவிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உடைகளை மாற்றிக்கொண்டு அவர்கள் அருகில் வந்தாள். என்னக்கா என்ன பேசிட்டு இருக்கீங்க? என்கிட்ட சொன்னா நானும் சேர்ந்து சிரிப்பல்ல என்றாள் ரோஜா. ஒன்னும் பேசலடி, சும்மாதான். யமுனா எப்படி பேசுவான்னு உனக்கு தெரியாதா? யாரை பத்தியோ சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கா என்றாள் கங்கா. என்னக்கா மாமா ஏதாவது கால் பண்ணாரா என்றாள் ரோஜா. ஆமாண்டி, மாமா கால் பண்ணாரு. நாளைக்கு உனக்கு நகை சேலை எல்லாம் எடுக்கணும்னு சொன்னாரு. அதுக்காக போகணும்னு காலையிலே கிளம்பி ரெடியா இருக்க சொன்னாங்க. கார் அனுப்பி விடுறதாகவும் அதில் தான் எல்லாரும் போறோன்னு சொன்னாரு என்றாள் கங்கா. ஓ சொல்லிட்டாங்களா? அவரும் சொன்னாருக்கா, உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு, அதனால தான் கேட்டேன் என்றாள் ரோஜா. சரி சரி, நாளும் நெருங்கிடுச்சு. மாமா தான் எல்லாம் பண்றாருங்கிறதுக்காக நம்ம அமைதியா இருக்க முடியாதுல்ல ரோஜா. அம்மா வீட்டு சார்பா ஏதாவது உனக்கு நாங்களும் செய்யணும்ல. கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கோம், நாளைக்கே உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது நகை எடுத்துடலாண்டி என்றாள் கங்கா. அக்கா எனக்கு அதெல்லாம் வேண்டாங்க்கா, நீங்க இருக்கிற சிரமத்துல இப்போ எனக்கு நகை ரொம்ப முக்கியமா? மாமா எடுத்து கொடுக்கறது கூட எனக்கு விருப்பம் இல்லை தான், ஆனால் அவர் ஆசையாக செய்யறதுனால என்னால் தவிர்க்க முடியல. நீங்க ஏன் செய்யணும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க்கா என்றாள் ரோஜா. அப்படியெல்லாம் சொல்லாதடி ரோஜா, அம்மா இருந்தால் உனக்கு செய்ய மாட்டாங்களா? இப்போ அம்மா இடத்துல நாங்கள் தான் இருக்கோம். அப்போ உன் உனக்கு செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குல்ல. இது உனக்காக பண்றது இல்லை ரோஜா, நம்ம வீட்டில இருந்து ஏதாவது பண்ணிட்டு போனாதாண்டி உனக்கும் கௌரவம் என்றாள் அவள். அது கல்யாணம் ஆகி அடுத்த வீட்டுக்கு போனா ஓகேக்கா, இவர் நம்ம மாமா தானே, அவர் என்ன நினைக்க போறாரு என்றாள் ரோஜா. நம்ம மாமா நினைக்க மாட்டாருடி, அவருக்காக நாங்க செய்யல. உனக்கும் அப்புறம் நம்ம வீட்டு சார்பா மனோஜுக்கும் ஏதாவது நகை போடணும்டி, அதுக்கு ஏதாவது நம்ம பண்ணி தான் ஆகணும். எல்லாத்துக்கும் அவங்கள எதிர்பார்க்க முடியாது இல்லையா என்றாள் யமுனா. அதுக்கு நான் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேங்க்கா, அதுல வேணும்னா அவருக்கு வாங்கிக்கலாம் என்றாள் ரோஜா. இப்போ நீ என்ன சொல்ல வர? வேண்டான்னு சொல்றியா இல்ல நாங்க பண்ண வேண்டான்னு சொல்றியா? அதை முதல்ல தெளிவா சொல்லு என்றாள் கங்கா. அக்கா நான் அப்படியெல்லாம் சொல்லல, எனக்கு உங்க சூழ்நிலை எல்லாமே நல்லா தெரியும். எதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லக்கா என்றாள் ரோஜா. கஷ்டம் வாழ்க்கை முழுவதும் இருக்கிறது தான் ரோஜா, அதுக்காக கடமையை செய்யாம இருக்க முடியுமா என்ன? எதை எப்போ செய்யணுமோ அதை அப்பப்போ செஞ்சு முடிச்சிடணும் என்றாள் யமுனா.
சரிக்கா, அதுக்கு மேல உங்க இஷ்டம், எனக்கு தோணுனதை நான் சொன்னேன் என்றாள் ரோஜா. சரி சரி, நாளைக்கு அவங்களும் தானே வராங்க, ராஜியும் சரவணனும் என்றாள் கங்கா. ஆமா, எல்லாரும் தான் போறோம், அவங்களுக்கும் வாங்கணும்ல, அதனால மாமா அவங்களையும் தான் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க என்றாள் ரோஜா. எல்லாரும் போறதுக்கு ஒரு கார் போதுமா, எப்படி போறது என்று கங்கா கேட்க, இல்லக்கா, ஒரு கார்ல நீங்க மாமா எல்லாரும் வந்துருங்க, அவரோட கார்ல நாங்க எல்லாரும் வந்துருவோம் என்றாள் ரோஜா. அதுவும் சரிதான் என்று சொல்லிவிட்டு மனம் விட்டு பழையபடி பேசிக் கொண்டிருந்தாள் ரோஜா. யமுனாவிற்கு சந்தோஷமாக இருந்தது. அவளும் கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தாள். இரவு பொழுதை எட்டியது. இரவு சாப்பாடு ரெடி பண்ண சென்றார்கள். இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாண்டி என்றாள் யமுனா. கண்டிப்பா நானும் வரேன்க்கா, நான் வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறேன் என்றாள் ரோஜா. ரோஜா, நீ ஒரு உதவியும் செய்ய வேண்டாம், எங்க கூட வந்து நில்லு போதும் என்றாள் கங்கா. இங்கேயே நைட் எல்லாரும் சாப்பிட்டு சந்தோஷமா தூங்கலாம், ரொம்ப நாளாச்சு என்றாள் யமுனா. என்னக்கா, வீரா உன்னைய தேட மாட்டாரா, நீ அங்க போக மாட்டியா என்றாள் ரோஜா. அவரையும் கூட்டிட்டு வந்து இங்கேயே படுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றாள் யமுனா. அவர் உன்னை விட்டாதானே, எங்கே விட போறாரு என்றாள் கங்கா. என்னக்கா கிண்டலா என்றாள் யமுனா. நான் கிண்டலெல்லாம் செய்யலடி, உண்மையை தான் சொல்றேன். ஒரு அஞ்சு நிமிஷம் உன்னைய விட்டுட்டு இருக்க மாட்டேங்கிறாரு, அவர் எங்கே உன்னைய தூங்க அனுப்ப போறாரு, இது கொஞ்சம் சந்தேகம்தான் என்றாள் அவள். அப்படியா, முதல்ல நான் இங்கே தூங்குறதுக்கு மாமாவை எனக்கு அனுமதி தர சொல்லுங்க, இப்போல்லாம் மாமா உங்க சேலை முந்தானையை பிடிச்சுக்கிட்டே சுத்துறாரு என்றாள் யமுனா. ஏய் சத்தமா பேசாதடி, அவர் வெளியில தான் உட்கார்ந்திருக்காரு, கேற்ற போகுது என்று மூவரும் பேசி சிரித்தார்கள். அப்படியே இரவு உணவு தயார் செய்து அவர்கள் ஆசைப்பட்டது போலவே அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டார்கள். இதை தண்டி ரோஜா நேத்து நான் சொன்னேன், இந்த சந்தோஷத்தை தான் நான் இழந்திருந்தேன் இத்தனை நாளா, இன்னைக்கு அது மறுபடியும் கிடைச்சிருக்கு. அம்மா இப்ப நம்ம கூட இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எவ்வளவு நாளாச்சு இப்படி சாப்பிட்டு, இப்பதான் மனசும் வயிறும் நிறைவா இருக்கு என்றாள் யமுனா. ஏண்டி நீ சேர்ந்து சாப்பிட்றதுக்காக அவ கல்யாணம் பண்ணாம இங்கேயே இருக்க முடியுமா உன் கூட? இல்ல நீ தான் உன் புருஷன் வீட்டுக்கு போகாம இங்கேயே இருக்க முடியுமா? எல்லா சூழ்நிலையும் மாறும்டி, காலங்களும் மாறும். அக்கா தங்கச்சியா இருந்தாலும் அப்படியே இருக்க முடியாதுல்ல, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாத்தி தானே ஆகணும் என்றாள் கங்கா. அதெல்லாம் புத்திக்கு புரியுதுக்கா, மனசுக்கு தெரியலையே. இவ இன்னும் ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ இங்கிருந்து போயிடுவா. நம்ம ரெண்டு பேரும் கூட பக்கத்திலேயே இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ குட்டி பொண்ணுக்கா, சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்துருக்கேன், கூடவே இருந்திருக்கா. இப்போ திடீர்னு நம்மளை விட்டு போறான்னு நினைக்கிறப்போ கஷ்டமா இருக்குல்ல, அதனால தான் சொன்னேன். சரி சரி, இன்னைக்கு வரிசையா பாய் போட்டு இங்கேயே தூங்கலாமா என்றாள் யமுனா. நீ முதல்ல வீரா கிட்ட போய் பர்மிஷன் கேட்டுட்டு வா, அதுக்கப்புறம் நீங்க தூங்கலாம் என்றாள் ரோஜா. அவர் என்ன சொல்ல போறாரு, அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு என்றாள் யமுனா. நீ கேளுக்கா, அவர் விட்டார்னா நீ வந்து இங்க தூங்கலாம் என்றாள் ரோஜா.
சரி இருங்க, நான் போய் அவரை கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு சென்றாள் யமுனா. என்னங்க என்னங்க என்ன பண்றீங்க என்றாள் அவள். ஏண்டி கத்திக்கிட்டே வர, உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்று வீரா சொல்ல, அப்படியா, சாப்பிட்டீங்க, அப்புறம் எதுவுமே சொல்லாம இங்க எந்திரிச்சு வந்துட்டீங்க, நான் ஒருத்தி அங்கே இருக்கேனே, ஏதாவது என்னைய கண்டுக்கிட்டீங்களா என்றாள் யமுனா. அத நான் உன்னைய பார்த்து கேட்கணும் யமுனா, நான் அங்க வந்து சாப்பிட்டேனே, ஏதாவது என்னைய நீ கண்டுக்கிட்டியா? என்னமோ அக்கா தங்கச்சி மூணு பேரும் இன்னைக்கு தான் பாத்துக்கிற மாதிரி அப்படியே உருகுறீங்க என்றான் அவன். என்ன முகமெல்லாம் ஒரு மாதிரி கோபமா இருக்கு என்றாள் யமுனா. பின்ன இருக்காதா என்றான் அவன். ஏங்க, அவ இன்னும் ஒரு வாரம் தான் நம்ம கூட இருப்பா, அதுக்கப்புறம் ரொம்ப தூரத்துல போயிடுவா, அதனால தான் அவளை ரொம்ப மிஸ் பண்ணேன். நேற்று அவகிட்ட சண்டை கூட போட்டேன், அதனால தான் இன்னைக்கு நம்ம கூட உட்காந்துருக்கா. இல்லைன்னா இந்நேரத்துக்கு மனோஜுக்கிட்ட பேசிக்கிட்டே ரூமுக்குள்ள போய் கதவை சாத்தியிருப்பா. நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? மனோஜ் கிட்ட பேசுறது எனக்கு பிடிக்காம இல்லை, பொறாம இல்லை, என் தங்கச்சி எங்க கூடவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு, அதான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. சேர்ந்து இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சி கிடைக்குதுங்க. அவளே அதை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்துட்டா. நீங்க என்னடானா இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க, வாங்க நம்ம நைட் அங்கேயே போய் தூங்கலாம் என்றாள் யமுனா. என்ன சொல்ற யமுனா, ரோஜா கூட சண்டை போட்டியா, எதனால என்றான் வீரா. சண்டைனா சண்டை இல்லைங்க, என்னோட வருத்தத்தையும் ஆதங்கத்தையும் அவகிட்ட எடுத்து சொன்னேன், அவ புரிஞ்சுக்கிட்டா, அதனாலதான் இப்ப எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க வாங்க போகலாம் என்றாள் யமுனா. சொல்லு யமுனா, எதனால உன் ஆதங்கத்தை அவகிட்ட காமிச்ச? பாவம் அந்த பொண்ணு, ஏன் இப்படி நடந்துக்கிற என்றான். ஏங்க, அவளே அதை பெருசுப்படுத்தலைன்னு சொல்றேன், இப்போ நீங்க ஏன் இதை ஒரு மாதிரி கேக்குறீங்க? நீங்க கேக்குறது தான் எனக்கு பயமா இருக்கு. நான் ஒன்றும் தப்பா கேட்கலைங்க, அவ பழைய மாதிரி பேசுறது இல்ல, வந்தா ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு மனோஜ் கிட்ட பேசுறா, போறா வரா, எங்களை கண்டுக்கிறதே இல்லைன்னு சொன்னேன். அவ இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க, இன்னைக்கு வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் எங்க கூட தான் இருக்கா என்றாள் யமுனா. இது உனக்கு தப்பா தெரியலையா யமுனா, அடுத்தவங்களோட பிரைவசியில தலையிடுவது என்றான். என்னங்க அடுத்தவங்கன்னு சொல்றீங்க, அவ என் தங்கச்சிங்க என்றாள் யமுனா. இருக்கட்டும், நேத்து வரைக்கும் உன் தங்கச்சி, இன்னைக்கு இன்னொருத்தருக்கு மனைவியாக போறவ. அவ சின்ன பொண்ணு, காதலிச்சு கல்யாணம் பண்றா. அவங்க வாழ்க்கையில பேசுறதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கும், அவளுக்குன்னு ஒரு தனிமை தேவைப்படும். அதுல நீ மூக்கு நுழைக்க கூடாது யமுனா. என் கூட பேசு, என் கூட இருன்னு நீ யாரையும் சொல்லக்கூடாது, அது தப்பு. நீ அங்க இருக்கும்போது உன்னை எனக்கு பிடிச்சிருந்துச்சு, என் கூட இருக்கணும்னு உனக்கு தோணுச்சு. அவங்க முன்னாடி சொல்றதுக்கு உனக்கு கூச்சமா இருந்துச்சு. அப்போ கூட ரகசியமா நீ என்கிட்ட பேசிட்டு இருந்த. ஆனா அவங்க முன்னாடி அதை காட்டிக்க உன்னால முடியல. அப்போ எப்படா இங்கிருந்து நம்ம ஓடுவோன்னு தானே உனக்கு தோணுச்சு. அதை நீயே என்கிட்ட சொல்லியிருக்க. அப்போ உன்னோட உணர்வும் அவளோட உணர்வும் வேற வேறையா? இந்த மாதிரி சூழ்நிலையில மனசு தனிமையை தான் தேடும். கல்யாணம் பண்ணிக்க போறவங்க மேலதான் காதல் பொங்கும். அது எல்லாம் நீயா புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கி நடக்கணுமே தவிர அதுக்குள்ள தலையிட்டு என் கூட தான் பேசணும்னு அவளை கட்டுப்படுத்த முடியாது. அப்படி நீ செஞ்சிருந்தேன்னா அது மிகப்பெரிய தப்பு யமுனா. இப்போ கூட நீ அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்க என்றான் வீரா. இப்போ நான் என்ன செஞ்சேன்? இப்போ நான் சந்தோஷமா தானே இருக்கேன். அவகிட்ட நான் ஒன்றும் சண்டை போடலையே, எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா தூங்கலான்னு தான் சொல்ல வந்தேன் என்றாள் யமுனா. அதைத்தான் நான் சொல்றேன். ஆஃபீஸ்ல இருந்து வந்ததுலேருந்து நீ சொன்னதை மதிச்சு உன் கூடவே இருக்கான்ற. அப்போ அவளுக்கு மனோஜ் கிட்ட பேசணும்னு மனசு ஏங்கும். இந்த நேரத்துல நீ என் கூட படுக்கணும் பேசணும்னு சொன்னேன்னா அவளால் மனோஜ் கிட்ட எப்படி தனியா போய் பேச முடியும்? அப்படி உங்க கூட இருந்தாலும் அவன் மனசு அந்த பையனை நினைச்சிட்டு தான் இருக்கும். ஒரு கட்டத்துல உன்னாலதான் பேச முடியலன்னு வெறுப்பு கூட உன் மேல வரலாம். இதெல்லாம் உனக்கு தேவையா என்றான் வீரா. என்னங்க நீங்க என்னென்னமோ சொல்லி என்னை பயமுறுத்துறீங்க, விட்டா நீங்களே அவகிட்ட போய் சொல்லி கொடுப்பீங்க போலவே என்றாள் யமுனா. எப்பவுமே விளையாட்டுத்தனமா இருக்காத யமுனா, அடுத்தவங்களோட உணர்வுகளுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். உனக்கு புரியல, எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல நான் தான் இருக்கேன், அதனால தான் எடுத்து சொல்றேன். இப்போ போய் நீ என் கூட தான் தூங்குன்னு சொல்லி அவளை கூப்பிடாத. அவ போய் எப்பவும் போல ரூம்லயே இருக்கட்டும். அவ போய் எப்பவும் போல ரூம்லயே இருக்கட்டும். அந்த பையன்கிட்ட பேச ஆசைப்படுவா, பேசட்டும். நீ இங்கே வா, நம்ம இங்கே இருக்கலாம். எனக்கும் உன் கூட தனியா இருக்கிறது தான் பிடிக்கும் என்றான் வீரா. அப்படி சொல்லுங்க. இப்போ உங்க கூட நான் வந்து இங்க இருக்கணும், அதான் உங்க பிரச்சனை. இதுக்கு நீங்க ஏன் சுத்தி வலிச்சு மூக்க தொடுறீங்க என்றாள் யமுனா. பத்தியா பத்தியா, இதுதான் உன்கிட்ட பிரச்சனை. நான் என்னைய நினைச்சு சொல்லல, அவளை நினைச்சு தான் சொல்றேன். ஏன் உங்க அக்கா கங்காவும் அவங்க வீட்டுக்காரருமே இப்போதான் சேர்ந்து பேசி நான் பாக்குறேன். அவர் இப்போதான் அண்ணிய புரிஞ்சுக்கிட்டு அவங்க பின்னாடியே சுத்துறாரு. அவங்களுக்கும் மனசு விட்டு பேசுற அளவுக்கு அது பெரிய வீடு கிடையாது. அவங்க மாமியார் வேற இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்கிறதே இந்த நைட் டைம் மட்டும்தான். கொஞ்சம் மனசு விட்டு பேசுறதுக்கு அதை கெடுக்க நினைக்கிறியா? இப்படி எல்லார் வாழ்க்கையும் கெடுத்து நம்ம வாழ்க்கையும் கெடுக்கிற யமுனா என்றான் வீரா. ஏங்க ஒரு இரவு சேர்ந்து படுக்கிறதுனால எல்லார் வாழ்க்கையும் கெட்டுடுமா என்ன என்றாள் அவள். வேண்டாம் யமுனா, அவங்க மனசுல தப்பா ஒரு சின்ன வெறுப்பு வந்துட்டா கூட அது பெருசா மாறிடும். இப்படி தூரமா இருந்து பார்க்கும்போது சின்னதா தெரிகிறது தான் பக்கத்துல இருந்து பார்த்தா ரொம்ப பெருசா தெரியும். பிரச்சனையும் அப்படித்தான். அதுக்கு நீ விதை போடாத. உன் புருஷனா இதை உன்கிட்ட நான் தான் சொல்ல முடியும். நீ புரிஞ்சுக்கலைன்னா அப்புறம் ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை யமுனா, புரிஞ்சு நடந்துக்கோ என்றான் வீரா. ஏங்க இது ஒரு சாதாரண விஷயம், இதுக்கு இவ்வளோ பெரிய பாடம் எடுக்கணுங்கிற அவசியமே இல்லையே. இப்போ என்ன உங்களுக்கு, நாங்க தங்கக்கூடாது, உங்க கூட வந்திருக்கணும், அவ்வளவுதானே. சரி விடுங்க, வரும்போதே சொன்னாங்க நீங்க விட மாட்டீங்கன்னு, அதுக்கு ஏத்த மாதிரி நீங்களும் நடந்துக்கிறீங்க. பரவாயில்ல, நான் போய் அவங்க கிட்ட சொல்றேன், என் புருஷன் இங்க வரமாட்டாராம், என்னையும் இங்க வர சொல்லிட்டாருன்னு என்றாள் கோபமாக யமுனா. பத்தியா, சொல்ற விஷயத்த புரிஞ்சுக்காம பேசுற பத்தியா, இதுதான் உன்கிட்ட பிரச்சனையே யமுனா. நான் என்ன அப்படியா சொன்னேன்? சரி, உன் விருப்பத்துக்காகவும் ஆசைக்காகவும் இன்னைக்கு ஒரு இரவு போய் நீ அவங்க கூட படுத்துக்கோ. ஆனா டெய்லியும் படுக்கணும்னு நினைக்காத. இது எனக்காக சொல்லல, எல்லார் நல்லதுக்காகவும் சொல்றேன் என்றான் அவன்.
அவள் பதில் எதுவும் பேசாமல் கோபமாக வீட்டுக்கு சென்றாள். என்னக்கா செவத்துல அடிச்ச பந்து மாதிரி போன வேகத்துல திரும்பி வர, என்ன வீரா இங்க வர சொல்லிட்டாரா என்றாள் ரோஜா. அவர் ஒன்னும் அங்க வர சொல்லல, அவர் இங்க வரலன்னு சொல்லிட்டாரு, நாம மட்டும் தூங்கலாம் என்றாள் ரோஜா. அதுக்கேண்டி மூஞ்சியெல்லாம் அப்படி போயிருக்கு, எதுவும் பிரச்சனையா, என்னாச்சுடி என்றாள் கங்கா. இங்க வந்து உங்ககிட்டயெல்லாம் பிரச்சனை பண்ணக்கூடாதான், இப்படியெல்லாம் படுக்க கூடாதான், அது தப்பா, உங்களோட பிரைவசிய நான் கெடுக்கிறேனா அப்படின்னு அவர் சொல்றாருக்கா. அப்படியாக்கா, அவர் சொல்றது உண்மையா? உங்களோட தனிப்பட்ட விருப்பத்துல தலையிட்டு நான் ஏதாவது தப்பு பண்றேனாக்கா, நீங்க அப்படி நினைக்கிறீங்களா என்று யமுனா கேட்க, அதெல்லாம் ஒன்னும் இல்லடி யமுனா என்றாள் கங்கா. ரோஜா நீ சொல்லு, உனக்கு மனோஜ் கிட்ட பேசணும்னு ஆசையா இருக்கா? நான் தான் எங்க கூட இருன்னு சொல்லி அவர்கிட்ட பேச விடாம வச்சிருக்கேனா அப்படின்னு அந்த மனுஷன் சொல்றாருடி என்றாள் யமுனா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, நான் ஒரு வாரம் தானே இங்கே இருக்க போறேன், அதுக்கப்புறம் நான் மனோஜ் கூட தான் இருக்க போறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தான் புரியாம நடந்துக்கிட்டேன், சாரிக்கா என்றாள் ரோஜா. என் தங்கச்சி இப்படி நினைக்க மாட்டா, நீங்க ஏன் இப்படி நினைக்கிறீங்கன்னு கேட்டேன், அவர் அதை புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை, அதான் கோச்சிட்டு நான் வந்துட்டேன் என்றாள் யமுனா. கோச்சிக்கிட்டு வந்தியா, லூசாடி நீ என்றாள் கங்கா. கோபமெல்லாம் இல்லை, வந்துட்டேன், அவர் தான் வந்து படுத்துக்க சொன்னாரு என்று யமுனா சொல்ல, அது உன் மேல உள்ள பாசத்துல உன்னை பிரிஞ்சிருக்க முடியாம சொல்றதுதான், இதுக்கெல்லாம் மூஞ்சியை தூக்கி வச்சுக்காத என்றாள் கங்கா. அதை விடுங்க, இப்போ நம்ம எல்லாம் சேர்ந்து இருப்பது தான் சந்தோஷம், நம்ம மூணு பேர் மட்டும் தனியா படுத்துக்கலாம் என்று அந்த இரவு மூவரும் கதை பேசிக்கொண்டே தூங்கிவிட்டார்கள். மறுநாள் காலை விடிந்தது. அனைவரும் கல்யாண பர்ச்சேஸ்க்காக கிளம்பி கொண்டிருந்தனர். இரண்டு கார் வந்து நின்றது. ஒரு காரில் யமுனா, வீரா, கங்கா, கங்காவின் கணவர் மற்றும் தர்மராஜ் சென்றனர். மற்றொரு காரில் ரோஜா, மனோஜ், ராஜி, சரவணன் நாலு பேர் மட்டும் சென்றார்கள். முதலில் நகைக்கடைக்கு சென்றார்கள். அங்கு இரண்டு பேருக்கும் தாலி எடுக்கப்பட்டது. அனைத்தையும் தர்மராஜ் தான் வாங்கினார். அதை வாங்கி கொண்டு அடுத்தது முகூர்த்த புடவை எடுப்பதற்காக ஜவுளி கடைக்கு சென்றனர். அங்கு அனைவருக்கும் புடவைகள் எடுக்கப்பட்டது. ரோஜாவுக்கு எதிரில் மனோஜ் நின்று கொண்டிருந்தான். ரோஜா கண்களால் சைகை காட்டினாள். இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எனக்கு நல்லா இருக்குமா என்பது போல. அவனும் அவளை பார்த்து கண்ணடித்தான். அருமையாக இருக்குது என்று. அப்படியே அள்ளிக்கொள்ளணும் போல இருக்கு என்றான். எல்லாரும் இருக்காங்க என்பது போல் அவளும் கண் செய்கை காட்டினாள். அந்த பக்கம் சரவணனை பார்த்து ராஜி கேட்டாள், இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று. நீ எப்படி பார்த்தாலும் அழகாதான் இருப்ப, சாரி கட்டினாலும் அழகா இருப்ப, கட்டலைனாலும் நல்லா அழகாதான் இருப்ப என்றான் அவன். என்ன பேசுறீங்க என்றாள் ராஜி. தப்பா புரிஞ்சுக்காதடி, சேலையிலேயே அழகா இருப்ப, சுடிதார்லயே அழகா இருக்கேன்னு சொல்றதான் அப்படி வாய் தவறி மாத்தி சொல்லிட்ட என்றான் சரவணன்.
நல்லா சொன்னீங்க போங்க. நல்ல வேளை அவங்கெல்லாம் அந்த பக்கம் இருக்காங்க. நீங்க சொல்றதை கேட்டா என்ன நினைப்பாங்க உங்களை என்றாள் அவள். அவங்கள பார்த்தீங்களா, நானே உங்ககிட்ட வாய் திறந்து கேட்குறேன் நல்லா இருக்கான்னு. அவங்க ரெண்டு பேரும் இன்னும் கண் சகையில பேசிட்டு இருக்காங்க என்றாள் ராஜி. சரவணன் சிரித்தான். அவன் அதெல்லாம் பழகி வச்சிருக்கா ராஜி, விழிகள் பேசும் மொழியெல்லாம். எனக்கு தான் ஒண்ணு எனக்கு தான் ஒண்ணுமே தெரியல, சத்தமா பேசுறேன் என்றான் சரவணன். அதனால ஒன்றும் இல்லைங்க, எனக்கு நீங்க என்கிட்ட இப்படி பேசுறது தான் பிடிச்சிருக்கு என்றாள் ராஜி. என்னதான் தர்மராஜ் சார் செலவு பண்றேன்னு சொன்னாலும் எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்குங்க. அதனால இதை மட்டும் அவர்கிட்ட பேசுறீங்களா? எனக்கு எடுக்கிற தாலிக்கும் சேலைக்கு மட்டும் நம்ம பணம் கொடுத்துடலாம். கல்யாணத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து தான் வச்சிருக்கேன். அந்த பணத்தை அவர்கிட்ட கொடுத்துடலாம். அவர் வேற ஏதாவது கிஃப்ட் பண்ண நினைச்சா அதை நம்ம தடுக்க வேண்டாம். ஆனா இதை மட்டும் நம்ம எடுக்கலாங்க என்றாள் ராஜி. ராஜி, என்கிட்ட பணம் இருக்கு, ஆனா அப்பா வாங்க மாட்டாரு. இருந்தாலும் நான் சொல்றேன், தாலியும் புடவையும் மட்டும் நானே எடுக்கிறேன். என்னோட கடமை தானே அது என்றான் அவன். ஆமா, மாப்பிள்ளைக்கு ஏதாவது நகை போடணும்ல, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் எடுக்கிறேன் என்றாள் ராஜி. முதல்ல அவர்கிட்ட அதை பத்தி பேசுறேன் என்று தர்மராஜிடம் சென்றான் சரவணன். அப்பா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். என்னப்பா சொல்லு என்றார் தர்மராஜ். வேற ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் தான் எல்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டீங்க, அதில் எனக்கு சந்தோஷம்தான்ப்பா. ஆனால் நான் ஒன்று கேட்பேன், நீங்கள் மறுக்கக்கூடாது என்றான் சரவணன். என்னப்பா கேளு என்றார் அவர். ஒன்றும் இல்லைப்பா, ராஜிக்கு எடுக்கிற சாரிக்கும் தாலிக்கும் நான் பணம் கொடுத்துட்றேன், என்கிட்ட பணம் இருக்குப்பா என்றான் சரவணன். தர்மராஜ் யோசித்தார். சரிப்பா, நான் அந்த பணத்தை வாங்கிக்கிறேன், ஆனால் மற்ற செலவு எல்லாமே என்னோடது தான். இது சென்டிமெண்ட்டாக நீ வாங்கணும்னு நினைக்கிற, அதனால நீ வாங்கி கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றார் அவர். ரொம்ப தேங்க்ஸ்பா என்றான் சரவணன். ஆனால் அந்த புடவையும் நகையும் வாங்குற பைசாவுக்கு நான் வேற ஏதாவது நகையும் புடவையும் வாங்கி தரேன். அவளும் எனக்கு ஒரு மருமகள் தான், என்னோட கடமை என்னவோ அதை உனக்கு நான் செய்யணும்ல என்றார் அவர். கண்டிப்பாக செய்யுங்கப்பா, தான் நான் தடுக்கலாம் மாட்டேன் என்று சொல்லிவிட்டு ராஜியிடம் சென்று சொன்னான் சரவணன். ரொம்ப சந்தோஷங்க என்று அனைவரும் சந்தோஷமாக நகை உடைகளை வாங்கி கொண்டு அங்கிருந்து கிளம்பினார்கள். அடுத்தது என்ன, முகூர்த்தம் தான். எல்லாரும் ரெடியாயிருங்க, நம்மளும் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.